அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்து காத்திருந்த அந்த நாளாக அமைகிறதுங்க. அப்படி அந்த ஏழு நாட்களில் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பராசியில் சூரியன் புதன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதாலும் பத்தில் ராகு இருப்பதாலும் தொழில் அமைப்புகளை விஸ்தரிக்கும் நேரமாக இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புதியதாகவும் தொடங்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால புண்ணிய பாக்கியம் உண்டுங்க. அதே நேரத்தில் அவர் விரையாதிபதி என்பதையும் கருத்தில் கொண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. விரையாதிபதியை கருத்தில் கொண்டு செயல்படுவது நல்லது. சிலருக்கு புதிய பணிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குரிய செவ்வாய் ராசியில் வக்ரம் பெற்றிருப்பதால திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. கடன் சுமை குறையுங்க. அதே போல் நண்பர்கள் மூலம் வரும் தகவல்கள் உற்சாகமாக இருக்குங்க. வெளிநாடுகளில் சென்று பணிபுரிய விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ராசிக்குள் செவ்வாய் இருப்பதால் அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீங்க. வார்த்தைகளை அளந்து பேச வேண்டுங்க. தேவையில்லாத சுடு வார்த்தைகளை பேசுவதை குறைத்து கொள்ளுங்க. அப்படி பேசினீங்கன்னா கடைசியில நீங்க தான் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது இருப்பதால தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள் உரசல்கள் ஏற்படலாம். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையோடு செல்ல வேண்டுங்க. தந்தையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். காரணம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறாருங்க. அவரோடு சூரியனும் இணைந்து இருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் செவ்வாயும் விரயத்தில் குரு பகவானும் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைந்திருப்பதும் வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் சிரமமாக இருந்திருக்குங்க. உஷ்ண சம்பந்தமான பிணிகளினால சரும உபாதைகள் உடலை வருத்துங்க. குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால திருமண முயற்சிகளை தடங்களும் தாமதமும் குழப்பமும் மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பழைய கடன்கள் தொல்லை தருங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் குடும்ப பிரச்சனைகளால் கவலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. நண்பர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதால மனதில் வேதனை ஏற்படுங்க. பேச்சில் செயலில் நிதானமாக பொறுமை மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் வேதனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் மனதில் வேதனை ஏற்படுங்க. பேச்சிலும் செயலிலும் நிதானம் பொறுமை அவசியங்க. பிள்ளை அல்லது பெண் ஒருவரால பிரச்சனை ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்படக்கூடும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளுடைய கடுமை குறைந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகை மனசங்கடங்கள் இருக்கலாங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் சூரியனுடன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அது சஞ்சரிப்பது வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இதனால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையும் விவாதமும் ஏற்படக்கூடுங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் மறுக்கப்படுங்க. அதே போல் வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மிதுன ராசி அன்பர்கள் சக ஊழியர்களுடன் நிர்வாகத்தினருடன் சற்று பொறுமையுடனும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. மிதுன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் சற்று கடினமாகவே இருக்கக்கூடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. சனி மற்றும் செவ்வாய் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக குறிப்பிடுதுங்க. நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. சரக்குகளுடைய விற்பனை விலையை குறைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். இந்த நிலையில் வங்கி போன்ற நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் உருவாகுங்க. கூட்டாளிகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. மிகவும் சாதுரியமாகவும் பொறுமையாகவும் நிலைமையை சமாளிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையை தங்களுடைய பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரன், புதன் ஆகிய இருவரும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இதனால கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. மனதில் ஏற்படும் சபலங்களினால பாடங்களை மனதை செலுத்துவது சிரமமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு தகாத சேர்க்கையும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியங்க. புதன்கிழமைகள் தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசி தரிசித்துவிட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ளதால வயல் பணிகள் சற்று கடுமையாகவே இருக்குங்க. அதிக உஷ்ணத்தினால உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளின் நலனுக்கு அதிகாரம் கொண்ட குரு, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களுமே அனுகூலமாக இல்லைங்க. சனி பகவானும் ஆதரவான நிலையில சஞ்சரிக்கவில்லைங்க. குடும்பத்தில் எதிர்கால பற்றிய கவலை மனதை அரிக்கும். வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் கவலைப்பட வேண்டாங்க. வாரத்தை பொறுத்த வரைக்கும் தரக்குறைவான உணவகங்களிலும் நேரங்கெட்ட நேரங்களில் உணவருந்துவதையும் தவிர்த்துக்கோங்க. கூடுமான வரையில் வீட்டு சாப்பாடை மட்டுமே சாப்பிட்டு பழகுங்க. மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.